Anupama Parameswaran நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், வீராணம் ஏரியிலிருந்து வினாடிக்கு 750 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டிருக்கும் நிலையில் என்னென்ன எச்சரிக்கைகள் விடப்பட்டிருக்கிறது? கரையோர மக்களுக்கு விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக கிருஷ்ணவேணி, கடந்த சில நாட்களாகவே டிட்வா புயலின் காரணமாக தொடர்ந்து மாவட்டத்தில் வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து கனமழையாக பெய்து வருகிறது. இன்றைய காலை நிலவரப்படி வந்து பாத்தீங்கன்னா காட்டுமன்னார் கோயில் பகுதியில் வந்து சுமார் 23.90 மில்லிமீட்டர் மழை வந்து அளவு வந்து பதிவாகி இருக்கிறது. இதனால வந்து பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் உள்ள தனியார் மற்றும் அரசு பள்ளிகளுக்கு வந்து இன்று வந்து விடுமுறை அளிக்கப்பட்டது வந்து குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில வந்து பாத்தீங்கன்னா தொடர் கனமழையால காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள லால்பேட்டையில் உள்ள வீராண ஏரி வந்து கடலூர் மாவட்டத்தில் வந்து மிகப்பெரிய நீர் ஆதாரமாகவும் விவசாய பயன்பாடு மற்றும் உள்நாட்டு மீனவர்கள் வாழ்வாதாரமும் விளங்கி வருகிறது. இந்த ஏரியானது தற்போது வேகமாக நிரம்பி வருகிறது. இந்த ஏரியின் மூலம் வந்து பாத்தீங்கன்னா 34 பாசன மதகுகள் வழியாக 44,856 ஏக்கர் விளைநிலங்கள் வந்து பாசனம் பெறுகிறது. இது தவிர பாத்தீங்கன்னா சென்னை மக்களின் வந்து குடிநீர் ஆதாரமாகவும் இந்த வந்து ஏரி வந்து விளங்கி வருகிறது. இதற்கிடையே வந்து வீராண ஏரி வந்து ஐந்தாவது முறையாக அதன் முழு கொள்ளளவு 47.5 வந்து கடந்த செப்டம்பர் மாதம் வந்து எட்டியது வந்து குறிப்பிடத்தக்கது. மேலும் வந்து சில நாட்களுக்கு முன்பு வந்து கனமழை காரணமாக கீழணையிலிருந்து சுமார் 30,000 கன அடி தண்ணீரை வந்து கொள்ளிடம் ஆற்றின் வழியாக வந்து திறந்து விடப்பட்டாங்க. இப்போது வந்து தற்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த பல்வேறு வந்து குறிப்பாக அரியலூர் மாவட்டத்தில் வந்து பெய்து வரும் தொடர் மழையால வந்து கீழணையிலிருந்து பல்வேறு ஓடைகள் மற்றும் மதகுகள் வழியாக வந்து பாத்தீங்கன்னா ஏரிக்கு வந்து தற்போது 750 கன அடி உபரிநீர் வந்து ஏரிக்கு வந்துகிட்டு இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்துல வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கனமழை பெய்தால் இரவுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மேலும் வந்து உபரிநீர் வந்து அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து தெரிவித்து வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை காலத்துல வந்து வீராண ஏரியின் பாதுகாப்பு கருதி வந்து நீர்மட்டமானது 45.5 அடியை வந்து மிகாமல் வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில வந்து டிட்வா புயல் காரணமாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் வந்து வீராண ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அதனால் ஏரியின் பாதுகாப்பு கருதி பல்வேறு ஓடைகள் வழியாக வந்து இன்றைக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா 750 கன அடி நீரை வந்து பொதுப்பணித்துறை வெளியேற்றி வருகின்றனர். தொடர்ந்து சென்னை மக்களின் குடிநீர் தேவைக்காக மட்டும் வினாடிக்கு வந்து 750 கன அடி தண்ணீர் வந்து அனுப்பப்பட்டு வருகிறது. மேலும் வந்து வீராண ஏரியின் பாதுகாப்பு கருதி அதிகாரிகள் பணியாளர்கள் வந்து தொடர்ந்து வந்து கண்காணித்து ஆய்வு செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் நீர்வரத்து வந்து இந்த வீராண ஏரிக்கு வந்து அதிகமா இருக்கிறதுனால பொதுமக்கள் சுற்றுலா பயணிகள் வந்து ஏரியில் இறங்க வேண்டாம் என வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.